அளவில் தர்மபுரி அவ்வையார் அரசு பள்ளியில் சுதந்திர தின விழா பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசு. தர்மபுரி அவ்வையார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் சுதந்திர தின விழாவை ஒட்டி பல்வேறு பிரிவுகளில் மாணவிகளுக்கு பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரோட்டரி மிட்டவுன் சங்கம் சார்பில் பரிசு வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு சங்க தலைவர் கணேஷ்குமார் தலைமை தாங்கினார். செயலாளர் அன்பழகன், பொருளாளர் அசோக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலைச்செல்வி வரவேற்று பேசினார். அல்ட்ராடெக் சிமெண்ட் மொத்த விற்பனையாளர் சதீஷ் பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர் பிரதீப், ஆசிரியர் சவுந்தரபாண்டியன் மற்றும் முன்னாள் தலைவர்கள், சங்க உறுப்பினர்கள், ஆசிரியர் மற்றும் ஆசிரியைகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நீங்க படித்த பள்ளியிலும் சரி பெருமை சேர்க்க மாதிரி இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா
நான் கொஞ்சம் முன்னாடி வாண்ணா.
சார், மேடம் முன்னாடி வாங்க. தலைவர் முன்னாடி வாங்க. சார். நீ வாம்மா.